ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து sentosaவை பற்றி தான் பார்க்க போகிறோம். நம்ம இங்கேருந்து போகும்போது வந்து ரோப் கார் எடுத்துங்க, இல்லைன்னா வந்து ட்ரெயின் எடுத்துங்க. அதுக்கப்புறம் திருப்பி வரும்போது பார்த்துக்கிட்டிங்கன்னா வந்து வாக்கிங் வேல வாங்க. அது வந்து ரெண்டு வேவாக இருக்குது, கீழே ஒன்று மேலே ஒன்று இருக்குது. மேலே வந்தீங்கன்னா நிறைய லைட் ஷோவை பார்க்கலாம். பகலில் இப்படி இருக்கிற இடம் வந்து பார்த்திங்கன்னா நைட்டில் வந்து அப்படியே மாறிடும். பகலில் வந்து நம்ம ஒரு வீடியோ எடுத்தோம், அதை அப்படியே நீங்கள் நைட்டில் பார்த்தீங்கன்னா நைட்லேயும் நல்லாயிருக்கும். வந்து light show வந்து இமேஜினிக் லைட் ஷோன்னு போட்டு வச்சுருக்காங்க. இது வந்து ஃபுல்லாகவே இருக்குது. இதில் விங்ஸ் ஆஃப் பேடும் இருக்குது. ஆனால் வந்து அதுக்கு நீங்கள் பே பண்ணுற மாதிரி இருக்கும். இது எல்லாமே இப்போ வந்து நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறது எல்லாமே ஃப்ரீ ஷோ தான். நீங்கள் நைட்டில் போனீங்கன்னா இதை கண்டிப்பாக பார்க்கலாம். ரொம்பவே வந்து நைட்டில் வந்து நீங்கள் வரும்போது வாக்கிங்கில் வந்தீங்கன்னா கண்டிப்பாக நிறையா பார்க்கலாம். அதாவது நீங்கள் இங்கேருந்து sentosa போயிட்டு சந்தோஷாவிலேருந்து திருப்பி வரும்போது நைட் நேரத்தில் வந்தீங்கன்னா கண்டிப்பாக பார்க்கலாம். இல்லைன்னா நீங்கள் நைட் நேரத்தில் இங்கேருந்து போனீங்கனாலும் கண்டிப்பாக பார்க்க முடியும் இந்த மாதிரி லைட் ஷோவை. நீங்கள் போனீங்கன்னா இந்த இடத்த விட்டு வர்றதுக்கு மனசு வராது. அந்தளவுக்கு வந்து நீங்கள் மட்டும் இல்லை, குழந்தைங்களோட போனீங்கனாலும் இன்னும் ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். நாங்கள் போயிட்டு எங்களுக்கே வர்றதுக்கு ஐடியா இல்லை, திருப்பி அங்கேயே ரெஸ்ட் எடுத்தோம் கொஞ்சம் நேரம். அதுக்கப்புறம் அடுத்தடுத்த ஸ்டெப்பு பார்க்கும்போது இன்னும் இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது. இந்த இடத்துல பார்த்திங்கன்னா நைட்லேயும் சரி பகல்லையும் சரி தூவான மாதிரி தூவிக்கிட்டே இருக்கும். பார்த்துக்கிட்டிங்கன்னா ஏரோட கலந்த ஸ்மோக்கும் இருக்கும். நல்லா கூலிங்காகவே இருக்கும் இந்த இடத்துல. நம்ம வந்து இந்த இடத்த வந்து ஒரு ரவுண்டு சுற்றிவிட்டு இதை வந்து நீங்கள் கீழே மட்டும்தான் பார்க்க முடியும். மேலே இருந்தும் நீங்கள் நைட்டில் வந்து லேசர் லைட் இருக்கும். இந்த இடத்துல நின்று நீங்கள் பார்க்கலாம். இப்போ பகல்லையும் தெரியுது, லைட்டாக தான் தெரியுது, நைட்லேயும் லைட்டாக தான் தெரியுது. அப்புறம் பார்த்துக்கிட்டிங்கன்னா இன்னொரு இடம், இந்த வாட்டர் பனல் தண்ணி ஊற்றுற மாதிரி ஃபவுண்டைன் ஒன்று வச்சுருந்துருக்காங்க. இதை வந்து பகலில் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா நிறையா பேர் ஃபோட்டோ எடுத்துக்கிட்டு இருந்தாங்க. இதே வந்து நீங்கள் நைட்டில் பார்க்கும்போது இன்னும் இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது. அதில் கொடுத்துருக்காங்க டிஸ்கவர் இமேஜினிக் அப்படின்னு போட்டு கொடுத்துருந்தாங்க. இதை நான் போயிட்டு மேலேருந்து எடுப்போன்ட்டு எடுத்தோம். அந்த அளவுக்கு ஒன்றும் தெரியல. ஆனால் நைட்டில் இன்னும் சூப்பராக இருந்தது. நைட்டில் வந்து இந்த நீங்கள் லைனில் ஃபுல்லாகவே நீங்கள் ஃபஸ்ட்டு ஸ்டெப்லேருந்து ஏறி வந்தீங்கன்னா நல்லாயிருக்கும். மேலேயே வந்து பார்க்கும்போது நிறைய லைட்டிங் ஷோவெல்லாம் இருக்குது. ரவுண்ட் ஷேப்பில் வச்சு ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. வாட்டர் ஃபவுண்டைன் பண்ணி ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. இதில் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்த லைனில் ஃபுல்லாகவே வந்து உங்களுக்கு நைட்டில் light show இருக்கும். நீங்கள் கண்டிப்பாக பார்க்கலாம். இதையும் ஒரு ரவுண்டு சுற்றி விட்டு கடைசியாக நைட்டில் வந்து இந்த ஷோவை பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு, இது தெரியலை, நாங்கள் ஃபஸ்ட்டு பார்க்கும்போது எங்களுக்கு தெரியல, அப்புறம் நைட்டில் தான் தெரிஞ்சுது இந்த இடத்துல ஷோ லைட் ஷோவெலாம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இதை பார்த்தீங்கன்னா நீங்கள் உள்ளுக்குள்ளே இருந்தும் ஃபோட்டோஸ் எடுத்துக்கலாம், வந்து வெளியே வந்து எடுத்துக்கலாம். அதே மாதிரி நீங்கள் உள்ளேருந்து பார்த்தீங்கன்னா கீழே இருந்து பார்க்கலாம், நல்லாயிருக்கும். எல்லா இடத்துலையுமே வந்து வாட்டர் வந்து ட்ராப் ஆகிற மாதிரி வச்சுருந்தாங்க, நல்லாயிருக்கும் உள்ளே போய் பார்த்தீங்கன்னா. நம்ம கீழே இருந்தும் எடுத்தோம், வெளியே மேலே போய் இந்த வீடியோ எடுத்தோம்.
இந்த மாதிரி இருந்த இடம் பார்த்திங்கன்னா நைட்டில் வந்து லைட் ஷோவோட வந்து ரொம்பவே பர்ஃபெக்டாக இருந்தது இந்த இடம். நீங்கள் பார்த்தீங்கன்னா கீழே எல்லாம் வந்து நிறையா ஃபிஷ்ஷு, இது டால்ஃபின்னு, இது மாதிரி நிறையா சீ கிரியேச்சர்லாம் நிறையா பார்க்கலாம். நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். இது வந்து நமக்கு பார்த்தீங்கன்னா கீழே தெரியும் எல்லாமே. இது வந்து இன்னொரு இடத்துல இருக்குது. எங்கே இருக்குன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா மெரினாவில் வந்து இந்த குழந்தைங்க விளாட்றதுக்கு ஸ்னேக்கு மட்டும் வச்சுருந்துருப்பாங்க. அதில் வந்து ஒரு சில இதில் ஃபிஷ் இருக்கும். இதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த லைட் ஷோவில் வந்து நம்ம நடந்து போனோம்னா அதில் வந்து சென்சார் பட்டு லைட் எரியிற மாதிரி எர்த் லைன் இருக்கா என்னென்னு தெரியல. நம்ம போகிற இடமெல்லாம் வந்து இந்த லைட்டு எரிஞ்சிக்கிட்டே இருக்குது. இதுலேயே பார்த்துக்கிட்டிங்கன்னா அந்த விங்ஸ் ஆஃப் பேர்ட்ஸ்னு ஒன்று அந்த sentosa பீச்சில் வந்து பார்க்க முடியும். நம்ம இப்போ வாட்டர் ஃபவுண்டன் பார்த்த மாதிரி இங்கே இன்னொரு இடத்துல டிசைன் பண்ணி வச்சுருந்தாங்க. அந்த இடத்துல உள்ளது தான் இது. இதையும் பார்த்துக்கிட்டிங்கன்னா அந்த இதில் லைட் ஷோவில் வந்து நமக்கு மேலேயும் தெரியும், அதே மாதிரி கீழேயும் இருக்குது light show. நீங்கள் சுற்றி பார்க்கலாம், நிறையா இடம் இருக்குது இதில். இந்த லைன் ஃபுல்லாகவே light show தான். நீங்கள் வந்தீங்கன்னா கண்டிப்பாக பகலில் வந்துட்டு நைட்டில் போகும்போது திருப்பி போகும்போது நைட்டில் கிளம்புங்க, நல்லாயிருக்கும். இதே மாதிரி பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு 4-5 இடத்துல இந்த light show இருக்குது. நம்ம வந்து ஸ்டெப்பை வைக்க வைக்க வந்து அந்த லைட்டு, ஃப்ளவரு, அப்புறம் ஃபிஷ்ஷு, இது மாதிரி நிறையா டிசைனில் கொடுத்துருந்தாங்க. அப்புறம் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா இது பார்த்திங்கன்னா ட்ராகன் ஃப்ளை பறக்கிற மாதிரி, தட்டாம்பூச்சி பறக்கிற மாதிரி நிறையா டிசைன்லாம் பண்ணியிருந்தாங்க. இது நீங்கள் காலை வைக்க வைக்க அந்த டிசைன் வந்துக்கிட்டே இருக்கும். இந்த இடத்துக்கு வந்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து நைட்டில் வந்து ரவுண்டு சுற்றிக்கிட்டே இருக்கலாம். எந்த டைம் முடியும் அப்படின்னு தெரியலை. ஆனால் எனக்கு தெரிஞ்சு 12, 1 மணிக்கெல்லாம் முடிஞ்சிடும்னு நினைக்கிறேன். என்னென்னு தெரியலை. நாங்கள் அதுக்கு மேலே இல்லை. நம்ம வந்து கொஞ்சம் நேரத்தோடு போனதுனால இதை பார்க்க முடிஞ்சது. குழந்தைங்கள் இருந்திருந்தால் கண்டிப்பாக வந்து இதை வந்து அவங்க ரொம்ப விரும்பி விளையாட வேண்டிய ஒரு இடம். குழந்தைங்க வந்தால் கண்டிப்பாக கூப்பிட்டு வாங்க. நாங்களும் சுற்றி பார்த்துட்டு இந்த இடத்துல ஒரு 3-4 இடத்துல வந்து இதே மாதிரி light show இருந்தது, டச்சு சென்சாரில். அது வந்து நீங்கள் போக போக நடக்க நடக்க லைட் வந்துக்கிட்டே இருந்தது. இந்த இடத்த விட்டு வர்றதுக்கே மனசு வராது, அந்தளவுக்கு வந்து ஒரு பொழுதுபோக்கான இடம். நைட்டில் போனீங்கன்னா கண்டிப்பாக என்ஜாயாக இருக்கும். நீங்கள் ஒரு டைம் போய் சுற்றி பார்த்துட்டு வாங்க. இதோட அடுத்த light show பார்த்திங்கன்னா இன்னும் வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது. இது வந்து கீழே உள்ளது. இதே வந்து நம்ம மேலே பார்த்தோம். இது ஒரு light show. இதுவும் வந்து மேலே உள்ளது தான். இதுவும் கொஞ்சம் நல்லா இருந்தது. இது வந்து பார்த்திங்கன்னா ஆட்டோமேட்டிக்காகவும் வந்து இந்த லைட்டு இருக்கும். இது வந்து கீழே உள்ளது பார்த்துக்கிட்டிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காகவும் இருக்கும். தானாக நம்ம போய் டச் பண்ணும்போது மாறும்.
இதில் பார்த்துக்கிட்டிங்கன்னா நிறையா பட்டர்ஃப்ளை இருந்தது, வண்ணத்து பூச்சி நிறையா இருந்தது குழந்தைங்க விளாடுற இடத்துல. இது மாதிரி நம்ம வந்து அதிகம் பார்க்க முடியாது. எங்கன்னா பட்டர்ஃப்ளை கார்டனில் மட்டும்தான் பார்க்க முடியும், நம்ம ஊரில் பார்க்க முடியும். இங்கே இது பார்த்திங்கன்னா இதில் வந்து இந்த டிசைன்லாம் போட்டிருந்தாங்க, சூப்பராக இருந்து. உள்ளே வந்து கார்டன் வச்சு அதுக்கு முன்னாடி சுற்றி டிசைன் வச்சுருந்தாங்க. இது வந்து எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த வாட்டர் ஃபவுண்டனுக்கு கீழே தான் இருக்குது. இந்த லைட் ஷோவை பார்க்குறதுக்கு வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா நிறையா பேர் வந்து வந்துக்கிட்டு பார்த்துக்கிட்டு போயிட்டுருக்காங்க. இது எல்லாமே இப்போ நம்ம பார்க்குறது எல்லாமே வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ஃப்ரீ ஷோ தான். நீங்கள் நைட்டில் போனீங்கன்னா கண்டிப்பாக பார்க்கலாம். இதே விங்ஸ் ஆஃப் ஸ்பேடஸ் மட்டும்தான், அதாவது sentosa பீச்சுக்கிட்ட இருக்குது, அது மட்டும்தான் நீங்கள் பே பண்ணி பார்க்குற மாதிரி இருக்கும். இதெல்லாம் எல்லாமே ஃப்ரீ தான். பார்க்க ரொம்ப அழகாக இருக்குது இந்த இடம். இதே மாதிரி வந்து 3-4 இடத்துல வந்து நீங்கள் பார்க்க முடியும். இது வந்து அப்புறம் மறுபடியும் பார்த்துக்கிட்டிங்கன்னா மேலே வந்தோம், அடுத்த ஸ்டெப்பு. இதில் பார்த்துக்கிட்டிங்கன்னா இன்னும் லைன் இப்படி லைனாக போகிற மாதிரி ஒரு வீடியோ, இதுவும் நல்லா இருந்தது. அப்புறம் ஃபைனலாக வந்து நம்ம இன்னொரு இடத்துக்கு அதுலேருந்து கீழே பார்த்தோம்னா அந்த இது sentosa போனால் நீங்கள் கண்டிப்பாக எல்லாம் சுற்றி பார்த்துட்டு வாங்க, நிறைய என்ஜாய் பண்ணுறதுக்கு இடம் இருக்குது. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா சிட்டிசன் யூடியூப் சேனலை subscribe பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க.